அட அட, தரமாக வந்து ஒரு கெண்டை மாட்டிக்கிச்சு நண்பா. சிங்கிள் முள்ளுலேயே எதிர்பார்க்கவே இல்லை. நாங்கள் மாவு செட் பண்ணி ஜிலேபிக்கு தான் உட்காந்து பிடிச்சிட்டு இருந்தோம். செம்ம ஜிலேபி பிடிச்ச நண்பா. ஆனால் அந்த வீடியோ நான் எடுக்கலை, இந்த கெண்டை வீடியோ மட்டும்தான் எடுக்கிறேன். செம்ம ஃபைட்டு நண்பா. நான் அந்த கெண்டை நான் உக்காந்துட்டு இருந்த இடத்துலேருந்து மீன் கூடிய ஓடி வந்துட்டேன். ஏன்னா நான் போடுற லைன் வந்து 35 நண்பா. ஜிலேபிக்கு தரமாக இருக்கும் அந்த லைனு. நாங்கள் அதில் தான் செட் பண்ணி போடுவோம் ஜிலேபிக்கு. தரமாக மீன் எடுக்கும். நடுவில் இவர் எடுத்துட்டார், ஒரு பெரிய சம்பவமாகிடுச்சு. அதே மாதிரி இது ஒரு சின்ன குட்டைன்னு நினச்சிடாதீங்க நண்பா. இது ஒரு பெரிய குட்டை, மண் போட்டு ஃபுல்லாக மூடி வச்சுருக்காங்க. நாங்கள் யதார்த்தமாக அந்த பக்கம் வந்தோம். எங்கடா இங்கே இருந்த குட்டையை காணோன்னு பார்த்தா எல்லாத்தையும் மூடி வச்சுருக்காங்க. ஒரே ஒரு பிட்டு மட்டும் ஓப்பனாக இருந்துச்சு. சரி இதில் போட்டு பார்க்கலான்னு போட்டோம். செம்ம ஜிலேபி எடுத்துச்சு. நடுவில் இருந்த ஒரு கெண்டை வேறு எடுத்துச்சு. செம்ம ஹாப்பி நண்பா. நான் இவ்வளோ நேரம் ஃபைட் பண்ண விடுவேன் நண்பா. ஆனால் வந்து கமாண்டில் ஒருத்தர் கேட்குறாரு, நீங்கள் ஏன் கெண்டையை இவ்வளோ நேரம் ஆட விட்றீங்க, நாங்கள்லாம் சிட்டிக்கு போகிற நேரத்தில் அடித்து தூக்கி பின்னாடி போட்டுருவோம் அப்படிலாம் சொல்கிறாங்க. எனக்கு கெண்டையை ஆட விட்டு பிடிக்கிறது தான் ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அது ஒரு தனி ஃபீல் நண்பா, அது நல்லாயிருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். முள்ளாக இருந்தால் ஓகே ப்ரோ, நீங்கள் சொல்கிறது வேணால் பண்ணலாம், அடித்து தூக்கி பின்னாடி போட்டுடலாம், ஈத்து பிடிச்சிக்கலாம், அந்த மாதிரி ஏதாச்சும் பண்ணலாம். இது ஓப்பனாக தானே இருக்குது, ஜாலியாக ஆட விட்டு தூக்கலாமே. ஸோ எனக்கு ஆட விட்டு தூக்குறது தான் ரொம்ப பிடிக்கும். யாருக்கெல்லாம் அதெல்லாம் பிடிக்கும்னு கமெண்டில் சொல்லுங்கள். அதேமாதிரி நம்ம சேனல் உள்ளே போய் பாருங்கள். செம்ம கெண்டை வீடியோ நிறையா இருக்கும். சிங்கிள் முள் அடித்தது. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நண்பா சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். ஓகே நண்பா.